1 இறுதிப் போர். ஆறுபடை வீட்டின் இரண்டாம் படையின் தளபதி இளங்கோவன் திருச்செந்தூரில் நிலையாக அமர்ந்திருக்கிறார். அவர் தனது நம்பகமான லெப்டினன்ட் கதிர்செல்வனை கேட்க ஒரு சிப்பாயை அணுகுகிறார். சிப்பாய் பதிலளிக்கிறார், தலைவரே, கதிர்செல்வன் குதிரைப்படையில் சிறை வைக்கப்பட்டுள்ளார். யார் துணிந்து என் அனுமதியின்றி கதிர்செல்வனை சிறை வைத்தார்கள் என்று இளங்கோவன் கர்ஜிக்கிறார். மன்னிக்கவும் தலைவரே, படையிலிருந்து தப்பியோடியவர்களை சிறை வைக்க உங்கள் கட்டளையை பின்பற்றினோம். கதிர்செல்வன் தனது சொந்த ஊரான காஞ்சிபுரத்திற்கு திரும்ப விரும்புகிறார். உங்கள் வருகைக்காக காத்திருக்கும்படி கேட்டோம். ஆனால் அவர் உடனடியாக புறப்படுவதில் பிடிவாதமாக இருந்தார். எங்களுக்கு வேறு வழியில்லாமல் அவரை சிறை வைக்க வேண்டியதாயிற்று. இளங்கோவன் கட்டளையிடுகிறார், சிப்பாய், என்னை உடனடியாக குதிரைப்படைக்கு அழைத்துச் செல். இது அவரது விசித்திரமான நடத்தை. நாம் போரின் இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். அதில் நாம் எளிதாக சூரபத்மனை தோற்கடிக்கலாம். இந்த முக்கியமான தருணத்தில் நம் அனைவரின் உறுதியான நிலைப்பாடு நம் இறைவன் கந்தனுக்கு வெற்றியை தேடித்தரும். இப்போது அனைவரின் பங்களிப்பும் மிக முக்கியமானது. சிப்பாய் இளங்கோவனை குதிரைப்படைக்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு தற்காலிக சிறையில் கதிர்செல்வன் தனது கவசத்துடன் குனிந்து உட்கார்ந்திருக்கிறார். இளங்கோவன் கோபத்துடன் கேட்கிறார், கதிர்செல்வன், நான் என்ன கேட்கிறேன்? நீ படையை விட்டு வெளியேறி வீட்டிற்கு திரும்ப விரும்புகிறாய் என்று சொல்கிறார்களா? உன் வீரமும் திறனும் எங்கே மறைந்துவிட்டன? நாம் அனுபவித்த அனைத்து துன்பங்களுக்குப் பிறகு நீ இதை கனவு கூட காணலாமா? அல்லது நம்மை விட்டு விலகுவதை பற்றி யோசிக்கலாமா? கதிர்செல்வன் மன்னிப்பு கேட்டு தெரிவிக்கிறார், மன்னிக்கவும் தலைவரே, நான் பயத்தால் அல்லது கோழைத்தனத்தால் போர்க்களத்தை விட்டு விலகவில்லை. மாறாக நம் சொந்த சகோதரர்களை கொல்வதில் எனக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டது. சூரபத்மன் தனிமைப்படுத்தப்பட்டு தனியாக போராடுவதை பார்த்து நாம் தமிழர்களாக அவருக்கு விசுவாசமாக இல்லை என்று உணர்கிறேன். சூரபத்மன் எப்போதும் நம் பெண்களின் மரியாதை, நம் சைவ கலாச்சாரம், நம் பாரம்பரியம் மற்றும் சமஸ்கிருதம் மற்றும் வேத சடங்குகளை நம் மக்கள் மீது சுமத்துவதற்கு எதிராக போராடியுள்ளார். நான் இந்த இரத்த களரியில் ஈடுபட விரும்பவில்லை. ஒரு தேசபக்தனின் இரத்தத்தால் என் கைகள் நிறைய விரும்பவில்லை. சூரபத்மன் ஒருவேளை நமக்காக போராடும் கடைசி மனிதனாக இருக்கலாம். இளங்கோவன் பதிலளிக்கிறார், நீ இந்த போரின் நெறிமுறைகளைப் பற்றி தேவையில்லாமல் கவலைப்படுகிறாய். நாம் சைவ சமயத்தின் நிறுவனரான நம் அன்புக்குரிய இறைவன் கந்தனின் தந்தை இறைவன் சம்பசிவத்தின் விசுவாசமான வீரர்கள். நாம் கந்தனுடன் இருக்க வேண்டும் என்று அவருக்கு செய்த வாக்குறுதியை நினைவில் கொள். நாம் கந்தனை விட்டு விலகி நம் சத்தியத்தை துரோகம் செய்ய முடியாது. இது ஒரு நீதியான போர், அதற்காக நாம் போராடுகிறோம். சூரபத்மனின் சகோதரி அகமுகி தேவேந்திரனின் மனைவி இந்திராணியை சூரபத்மனுக்கு மனைவியாக வழங்க விரும்பினாள். ஒரு பெண்ணின் மீது இத்தகைய அநீதியை எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? நம் இறைவன் கந்தன் தேவேந்திரனுக்கு ஆதரவாக செயல்பட்டது சரியானது. கதிர்செல்வன் பதிலளிக்கிறார், தலைவரே, நான் உங்களுடன் உடன்படவில்லை. மகாகாலன் என்ற பாதுகாவலர் அகமுகியின் கைகளை வெட்டியதை எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? அவர் இதை நம் நியாயமான மற்றும் நேர்மையான மன்னன் சூரபத்மனுக்கு தெரிவிக்க வேண்டும். சூரபத்மனுக்கு இந்திராணி வழங்கப்பட்டாலும் அவர் தனது மனைவி ராணி பத்மகோமலையை மிகவும் அன்பாக நேசிப்பதால் அவளை மறுத்திருப்பார்.
தேவேந்திரன் எவ்வளவு நியாயமானவர் அல்லது சூரபத்மனை விட எவ்வளவு நெறிமுறையானவர்? அவர் வெற்றி பெற்றபோது நம் பெண்களை இரக்கமின்றி கைது செய்து தனது அந்தப்புரத்தில் அடிமைகளாகவும் மனைவிகளாகவும் பயன்படுத்தியதை நீங்கள் மறந்துவிட்டீர்களா? அவர் நம் பெண்களை தனது குலத்தில் மனைவிகளாக அங்கீகரிக்கவில்லை. மாறாக அவர்களை பாலியல் அடிமைகளாக நடத்தினார். நம் கருப்பு தோற்றத்திற்காக அவர் நம்மை அசுரர்கள் என்று ஏன் குறிப்பிட வேண்டும்? அவர் தன்னையும் தனது குலத்தையும் தேவர்கள் என்று அழைக்கிறார். இளங்கோவன் பதிலளிக்கிறார். கதிர்சேல்வன், உனக்கு ஒரு புள்ளி உள்ளது. தேவேந்திரன் ஒரு புனிதர் அல்ல. ஆனால் தற்போது தேவேந்திரன் தனது இராச்சியத்தை இழந்துவிட்டார். மேலும் அவர் நம் இறைவன் கந்தனிடம் அடைக்கலம் கோரியுள்ளார். நம் அடைக்கலம் கோரும் எவரையும் பாதுகாப்பது நம் நீதியான கடமை. போருக்கு பிறகு கந்தன் இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நல்ல முறையில் தீர்த்து விடுவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நம் இறைவன் கந்தன் முரண்பாடுகளை மேலாண்மை செய்வதில் மாஸ்டர். அவர் எந்தவிதமான பாகுபாடுகளையும் வெறுக்கிறார். அவர் தனது பெற்றோரான இறைவன் சம்பசிவம் மற்றும் தாய் உமாவை விட்டு விலகியதை நீ மறந்துவிட்டாயா? அவர்கள் ஞானப்பழத்தை, ஞானத்தின் பழம், இறைவன் விநாயகருக்கு ஒரு போட்டியில் கொடுத்தபோது அவர் உலகைச் சுற்றி வந்தார். விநாயகர் தனது பெற்றோரை, அவர்கள் தனது குழந்தைகளுக்கு உலகம் என்று பொருள், சுற்றி வந்து பழத்தை கோரினார். நம் இறைவன் கந்தன் உலகைச் சுற்றி வந்து தனது பெற்றோரால் துரோகம் செய்யப்பட்டதாக உணர்ந்தார். அவர் உடனடியாக கைலாசத்தை விட்டு வெளியேறி தனது பெற்றோருக்கு சொந்தமான அனைத்தையும் துறந்து ஒரு துறவியாக மட்டுமே கோவணத்துடன் பழனிக்கு வந்தார். அவர் பழனி மலைகளை தனது வீடாக மாற்றினார். அவர் தனது அதிகாரப்பூர்வ மொழியாக தமிழைக் கொண்டு பழனி மலைகளில் இருந்து தனது புகழ்பெற்ற ஆட்சியை தொடங்கினார். அவர் எப்போதும் பக்தியுள்ள பெருந்தன்மையான தமிழர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறார். அவர்களை ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டார். கதிர்சேல்வனே, சூரபத்மனின் தோல்விக்குப் பிறகு கந்தனின் ஆட்சி முருகன் ராஜ்யத்தின் பொற்காலமாக இருக்கும். இது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் அனைத்தையும் மிஞ்சியது. அவரது ஆட்சி எதிர்கால தலைவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். அவர்கள் நியாயமான, நேர்மையான மற்றும் செழிப்பான ஆட்சியை நாடுவார்கள். கதிர்சேல்வனின் மனதில் இருந்த பகை, அவநம்பிக்கை மற்றும் சந்தேகம் மறைந்தது. அவர் மிகவும் விடுதலை பெற்றதாக உணர்ந்தார். மேலும் நீதியான போரை போராடுவதற்கான அவரது உற்சாகம் முன்பை விட மிகவும் உறுதியாக இருந்தது. கதிர்சேல்வன் நன்றியுடன் ஒப்புக்கொள்கிறார். நன்றி தலைவரே, நீங்கள் ஒரு உன்னதமான மற்றும் நேர்மையான மனிதர். நான் உங்கள் மதிப்பீட்டை நம்புகிறேன். மேலும் நம் இறைவன் கந்தனுக்கு உங்கள் அசைக்க முடியாத பக்தியை பாராட்டுகிறேன். என்னுள் ஏற்பட்ட சந்தேகம் மற்றும் குற்ற உணர்வுக்கு மன்னிக்கவும். சூரபத்மனை தோற்கடித்து நமக்கு வெற்றியை தேடுவதற்கு உங்களுடன் போராடுவேன் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா, வீரவேல் முருகனுக்கு ஆரோகரா, ஞானவேல் முருகனுக்கு ஆரோகரா.
வேல் வேல் வெற்றிவேல், கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. கதிர்சேல்வன் தனது வாளையும் தலைக்கவசத்தையும் எடுத்துக்கொள்கிறார். அவர் தனது படைப்பிரிவின் மனோபலத்தை ஊட்டுவதற்காக செல்கிறார். பின்னர் இளங்கோவன் கந்தனின் முகாமை நோக்கி செல்கிறார். முகாமுக்குள் இளங்கோவன் மிகவும் அழகான, அழகிய, இளம், ஒளிரும், கவர்ச்சிகரமான கந்தனை காண்கிறார். அவரது தோற்றம் மோட்சம் பெறுவதற்கான ஒரு காட்சியாகும். அவர் கந்தனின் ஒளியை காண முடியாததால் தனது பார்வையை திருப்புகிறார். கந்தனுடன் ஆறு படை வீட்டின் சேனாதிபதி வீரபாகு நாளைய போருக்கான போர் உத்தியை பற்றி விவாதிப்பதில் ஈடுபட்டிருப்பதை இளங்கோவன் கவனிக்கிறார். வீரபாகு இளங்கோவனை பார்த்து, நல்லது, நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள் தளபதி இளங்கோவன். நாளைய சூரபத்மனுடனான இறுதிப் போருக்கான திட்டத்தை நாங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். கந்தன் கேட்கிறார், இளங்கோவனே, நம் வீரர்களின் மனோபலம் மற்றும் இறுதிப் போரை பற்றி அவர்களின் பார்வை என்ன? இளங்கோவன் தெரிவிக்கிறார், மன்னர்களின் மன்னரே, நீதியான மற்றும் கருணை நிறைந்த இதயமுடைய கந்தனே, எல்லாம் நன்றாக உள்ளது. நாம் நம் சொந்த சகோதரர்களை கொல்வதாக நம் வீரர்களிடையே முணுமுணுப்புகள் உள்ளன. சூரபத்மன் தமிழர்களின் உரிமைகள், சைவம் மற்றும் நம் பாரம்பரியத்திற்காக சமஸ்கிருதம், நடத்தை கோட்பாடுகள் மற்றும் தேவேந்திரனின் வர்ணாசிரமத்தை நம் மீது சுமத்துவதற்கு எதிராக போராடினார். சூரபத்மனை அழிப்பதன் மூலம் நாம் நம் சொந்த கல்லறையை தோண்டிக் கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் உணர்கிறார்கள். கந்தன் பதிலளிக்கிறார், இளங்கோவனே, தற்போது சூரபத்மனுக்கு அனுதாபம் காட்டும் அலை நிலவுவதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நம் ஆறுபடை வீரர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டு. நான் அவர்களுடன் பேசுவேன். வீரபாகு கூறுகிறார், கந்தனே, உங்கள் கருத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். நம் நிலைப்பாட்டை பற்றி நம் வீரர்களுக்கு விளக்க வேண்டும். நம் போர் நீதியானது என்பதை அவர்கள் உணரும்போது நம் வீரர்களின் மனோபலம் உயரும். இளங்கோவனே, உடனடியாக நம் வீரர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டு. இளங்கோவன் கூட்டத்தை ஏற்பாடு செய்ய புறப்படுகிறார். கந்தனும் சேனாதிபதி வீரபாகுவும் வீரர்களுடன் விவாதிக்க வேண்டிய புள்ளிகளை பற்றி உத்தியை தீர்மானிக்கிறார்கள். நாங்கள் ஒன்றாக வளர்ந்தோம், ஒன்றாக படையில் சேர்ந்தோம், அனைத்து போர்களிலும் ஒன்றாக போராடினோம். நாங்கள் சகோதரர்களை போன்றவர்கள், ஒருவேளை முந்தைய பிறவியிலும். கதிர்சேல்வன் பதிலளிக்கிறார், தலைவரே, நான் உங்களுடன் உடன்படுகிறேன். நான் ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன். நாங்கள் பணியில் இல்லாத போது உங்களை தலைவரே என்று அழைக்க விரும்பவில்லை. அது மிகவும் முறைப்படியானது என்று தோன்றுகிறது. இளங்கோவன் தலையை அசைத்து ஒப்புக்கொள்கிறார். கதிர்சேல்வன் தொடர்கிறார், நீங்கள் எப்படி பல ஆண்டுகளாக துறவியாக வாழ்ந்தீர்கள்? நான் உங்களை எந்த பெண்ணுடனும் பேசியதை பார்த்ததில்லை, அல்லது யாருடனும் ஃபிளர்ட் செய்ததை பார்த்ததில்லை, அல்லது எந்த ரொமான்ஸும் இல்லை. இளங்கோவன் பதிலளிக்கிறார், நான் திருமணமானவன். எனக்கு 2 குழந்தைகள் உள்ளன. என் மனைவி தாமரை நான் எப்போதும் பார்த்திராத அழகிய பெண். 6 ஆண்டுகளாக நான் வீட்டிற்குச் சென்றதில்லை அல்லது அவர்களை பார்த்ததில்லை. நான் ஒன்று அல்லது மற்றொரு பணியில் ஈடுபட்டுள்ளேன். முன்பு இறைவன் சம்பசிவத்தால், இப்போது கந்தனால். கதிர்சேல்வன் ஆர்வத்துடன் கேட்கிறார், நீங்கள் அவளுக்கு எந்த செய்தியையும் அனுப்பியிருக்கிறீர்களா?
இளங்கோவன் கோபத்துடன் பதிலளிக்கிறார், அவசியம் ஏற்படவில்லை. தாமரை ஒரு கடமைக்குரிய மனைவி என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. எந்த செய்தியும் இல்லாமல் கூட அவள் என்னை காத்திருக்கும். கதிர்சேல்வன் கடிந்து கொள்கிறார், நீங்கள் பெண்கள் மற்றும் குடும்பம் பற்றி மிகவும் அப்பாவியாக இருக்கிறீர்கள். எந்தவிதமான தொடர்பும் இல்லாதது நீங்கள் உங்கள் மனைவியை கைவிட்டு விட்டீர்கள் அல்லது போரில் மரணமடைந்திருக்கலாம் என்று அவள் நினைக்கலாம். இளங்கோவன் தனது தவறை உணர்ந்து நியாயப்படுத்துகிறார். நான் தாமரையை நன்றாக அறிவேன். நான் இறந்தாலும் அவள் மறுமணம் செய்து கொள்வதை விட விதவையாக இருப்பார். நான் கடந்த 6 ஆண்டுகளாக எந்த பெண்ணையும் தொடவில்லை. நான் துறவை பின்பற்ற முடிந்தால் அவளும் பின்பற்றியிருப்பாள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நான் நடைமுறைக்கு மாறானவராக இருந்தாலும் உங்கள் கொள்கை அணுகுமுறையை நான் பாராட்டுகிறேன். இளங்கோவன் உரையாடலை திசை திருப்புகிறார். என்னை பற்றி போதும். உங்கள் காதலிகள் மல்லிகா, புஷ்பவல்லி மற்றும் செல்வியுடனான உங்கள் ரொமான்ஸ் எங்கே உள்ளது? அது எங்கே முன்னேறியுள்ளது? கதிர்சேல்வன் நினைவு கூறுகிறார். நான் மல்லிகாவை சந்தித்து 2 ஆண்டுகள் ஆகின்றன. புஷ்பவல்லி என்னிடம் கோபமாக இருந்தார். அவர் இப்போது மற்றொரு மனிதனை மணந்து கொண்டார். நான் செல்வியை சந்திக்க ஆவலாக காத்திருக்கிறேன். அவள் ஒரு மெல்லிய, பெண்மையான மற்றும் நாகரீகமான பெண். இந்த போருக்கு பிறகு மட்டுமே நான் அவளை சந்திக்க முடியும். செல்வி என்னை வளர்த்தெடுத்த என் தாயை நினைவூட்டுகிறாள். இளங்கோவன் ஒப்புக்கொள்கிறார். உங்கள் உணர்வுகளை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நீங்கள் பெண்கள் மற்றும் அவர்களின் சிந்தனை செயல்முறைகளை நன்கு அறிந்தவர். நீங்கள் ஒரு இன்பவாதியாக வாழ்ந்தீர்கள். செல்வியை மணந்து கொண்டு நீங்கள் திருமண வாழ்க்கையை சமாளிக்க முடியுமா என்று எனக்கு சந்தேகம் உள்ளது. கதிர்சேல்வன் பதிலளிக்கிறார். நானும் அதே உணர்வை கொண்டிருந்தேன். ஆனால் செல்வி வித்தியாசமாக தோன்றுகிறாள். அவளுடைய அழகு என்னை மிகவும் கவர்ந்திழுக்கிறது. அவள் என்னை மணந்து கொள்ள ஒப்புக்கொள்வாளா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவளுடன் என் வாழ்க்கை மிகவும் அழகாகவும் கவிதை போலவும் தோன்றுகிறது. போர்க்களத்தில் உள்ள மிருகத்தன்மைக்கு மாறாக நான் மென்மையாகவும் கருணையுடனும் மனிதாபிமானமாகவும் மாறுகிறேன். அவள் இல்லாதபோது நான் அனுபவிக்கும் வேதனை மிகவும் வேதனையான மகிழ்ச்சியாகும். அவளுடைய பார்வைகள் மற்றும் அவளை மீண்டும் பார்க்கும் எதிர்பார்ப்பு என்னை மிகவும் பலவீனப்படுத்துகிறது. இளங்கோவன் பதிலளிக்கிறார். நான் அதே செயல்முறையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் உணர்வுகளை நான் புரிந்து கொள்கிறேன். நான் தாமரையை பற்றி சிந்திக்காமல் இருக்க முடியாது, அல்லது அவளை வேறு எந்த பெண்ணாலும் மாற்ற முடியாது. அவள் என்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறாளா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. சூரியன் மேற்கில் மறைந்து கொண்டிருக்கிறது. பறவைகள் தங்கள் கூடுகளுக்கு திரும்புகின்றன. வீரர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கந்தனின் வருகையை ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள். ஒரு மயில் அதன் அழகிய இறகுகளுடன் பறந்து செல்கிறது. அனைத்து வீரர்களும் அந்த மகத்தான மற்றும் பெருந்தன்மையான நீல நிற பறவையின் பறப்பை பார்த்தனர். அது சிவப்பு நிற வானத்தில் சறுக்கி செல்கிறது. அது ஒரு பார்வைக்குரிய காட்சியாகும். மயிலின் கீச்சுக் குரல் கந்தனின் வருகையுடன் ஒத்துப்போகிறது. அனைத்து வீரர்களும் தங்கள் மிக உயர்ந்த இறைவனுக்கு வணக்கம் செலுத்துகிறார்கள். அனைவரும் கந்தனின் ஒளி, அழகு, இளமை மற்றும் தலைவர்களின் தலைவரை காணும் பாக்கியத்தை பெற்றனர்.
அவரது முன்னிலை வீரர்களின் குழப்பம் மற்றும் சூரபத்மனை தோற்கடிக்கும் குற்ற உணர்வை கடந்து செல்ல உறுதியளித்தது. கந்தன் தனது வீரர்களை உரையாற்றுகிறார். குமரி கண்டத்தின் தைரியமான வீரர்களே, நமது புனித தமிழ் மொழியின் மகன்களே, இந்த நீதியான போரில் உங்கள் அசைக்க முடியாத பக்தி, கேள்விக்குரியற்ற விசுவாசம் மற்றும் தைரியமான பங்களிப்புக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். தற்போதைய போர் சூரபத்மனுக்கு எதிராக நாம் எடுத்த கடைசி வழி என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நம் தமிழ் பாரம்பரியத்தின்படி எங்கள் எதிரி அடைக்கலம் கோரி வந்தாலும் நாம் எந்த தயக்கமும் இல்லாமல் அதை வழங்குகிறோம். அவர்களுக்கு உதவுவது நம் நீதியான கடமை. தேவேந்திரன் தனது தூதுவன் மூலம் சூரபத்மனின் கொடூரமான தாக்குதலிலிருந்து தனது இராச்சியத்தையும் குடும்பத்தையும் பாதுகாக்க நம்மிடம் அடைக்கலம் கோரினார். நீங்கள் என் இடத்தில் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? நீங்கள் தேவேந்திரனுக்கு உதவியிருப்பீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன், இல்லையா? ஆம் கந்தனே என்று வீரர்கள் கர்ஜிக்கிறார்கள். கந்தன் தொடர்கிறார். நான் என் வீரர்கள் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் போராட வேண்டும் என்று விரும்புகிறேன். நித்திய காலம் வரை தமிழ் மொழியை நான் பாதுகாப்பேன், அதன் மக்களை பாதுகாப்பேன் மற்றும் தமிழின் எதிரிகளை அழிப்பேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். காலங்கள் முழுவதும் தமிழை அழிக்க முயற்சிக்கும் ஆடுகளின் உடையில் ஓநாய்கள் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களின் மொழியை சுமத்த முயற்சிக்கும், ஆனால் என் ராஜ்யத்தில் இது ஒருபோதும் நடக்காது. அதே நேரத்தில் நான் மொழி சிறுபான்மையினரை அவர்களின் மொழி, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பின்பற்றுவதை பாதுகாப்பேன். கந்தன் ராஜ்யம் எப்போதும் பலவீனர்களை பலமுள்ளவர்களிடமிருந்து பாதுகாக்கும். என் ஆட்சி அனைத்து வகையான பாகுபாடுகளிலிருந்தும் விடுதலை பெற்றதாக இருக்கும். என் ஆட்சியில் சைவம் மற்றும் வைணவத்தை பின்பற்றுபவர்கள் ஒன்றாக வாழ்வார்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் சகிப்புத்தன்மை கொண்டிருப்பார்கள். என் ஆட்சி பன்மையில் ஒற்றுமை மற்றும் ஒற்றுமையில் பன்மை என்பதை வழங்கும். இது காலத்தால் சோதிக்கப்பட்ட மற்றும் இயற்கையால் வழங்கப்பட்ட உண்மையாகும். என் வீரர்கள் என்னுடன் உடன்படுவார்கள் என்று நம்புகிறேன். இல்லையா? ஆம் தலைவரே என்று கூட்டம் முழங்குகிறது. கொஞ்சம் நிறுத்திய பிறகு கந்தன் தொடர்கிறார். சூரபத்மனுக்கு போரை தவிர்க்க ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. நான் தனிப்பட்ட முறையில் நம் சேனாதிபதி வீரபாகுவை தூதுவனாக அனுப்பினேன். ஆனால் அவர் அவமானப்படுத்தப்பட்டார். அமைதி நிராகரிக்கப்பட்டது. போர் நம்மீது திணிக்கப்பட்டது. இன்று வரை நம் படைவீரர்களை மட்டுமே கொன்றுள்ளது. பொதுமக்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்கவில்லை. இன்றைய போரில் சூரபத்மனை நான் கொன்றிருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக அவருக்கு மற்றொரு வாய்ப்பை வழங்கினேன். அவர் இன்று திரும்பிச் சென்று நாளை திரும்பி வரும்படி சொன்னேன். இப்போதும் அவர் அமைதி முன்மொழிவை எதிர்க்கிறார். நாளை இறுதிப் போரை நடத்த விரும்புகிறார். அவரது அகந்தை மற்றும் பிடிவாதமான தன்மை பெரும் உயிரிழப்புக்கும் சொத்து இழப்புக்கும் வழிவகுத்தது. அவர் தனது சகோதரர்கள் கிரௌஞ்சா, தாரகாசுரன் மற்றும் சிங்கமுகனை இழந்தார். அவர் தனது மகன் வானுகோபனையும் இழந்தார். நாம் அனைவரும் அமைதிக்காக இருக்கிறோம். சூரபத்மன் தனது தவறை ஒப்புக்கொண்டு தேவேந்திரனின் மகன் ஜெயந்தை விடுவித்தால் போரை உடனே நிறுத்துவேன். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், போரை உடனடியாக நிறுத்துவதற்கு.
நான் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் உறுதியளிக்கிறேன். நமது போர் நீதிக்காகவே நடத்தப்படுகிறது. நாம் அனைவரும் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குவோம். நாம் மீண்டும் சக்தியூட்டப்பட்டு நாளைய தவிர்க்க முடியாத இறுதிப் போருக்கு தயாராகுவோம். கந்தன் தனது உரையை முடித்துவிட்டு இளங்கோவன் மற்றும் சேனாதிபதி வீரபாகுவுடன் புறப்பட்டார். போர் வீரர்கள் தங்கள் தங்கள் முகாம்களுக்கு தென்னு திரும்பி இறுதி தாக்குதலை தயாரிக்கலாயினர். முனிவர் நாரதர் கந்தனின் முகாமுக்குள் நுழைந்தார். நாரதர் இளங்கோவனுடன் இருந்த கந்தனிடம் பேச தயங்கினார். அவரது தயக்கத்தைக் கண்ட கந்தன், முனிவர் நாரதரே, இளங்கோவனை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர் எனது நம்பிக்கைக்குரிய தளபதிகளில் ஒருவர். உங்கள் வருகையின் நோக்கம் என்ன என்று கேட்டார். நாரதர் பதிலளித்தார், கந்தனே, நான் வீரமகேந்திரபுரத்தில் சிறைப்பட்டிருந்த தேவேந்திரனின் மகன் ஜெயந்தை சந்தித்தேன். பின்னர் சூரபத்மனிடமிருந்து மறைந்து கொண்டிருந்த தேவேந்திரனை சந்தித்தேன். அவர் போருக்குப் பிறகு தனது அழகான மகள் தெய்வானையை உங்களுக்கு மணமுடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரிவிக்கும்படி என்னிடம் கேட்டார். கந்தன் பதிலளித்தார், முனிவர் நாரதரே, தேவேந்திரனின் இராச்சியத்தை மீட்கும் எனது உறுதிப்பாடு உறுதியானது. அவரது மகள் தெய்வானையை மனைவியாக பெறுவதற்கான உறுதிமொழி எனக்கு தேவையில்லை. தேவேந்திரனின் இழந்த இராச்சியத்தை மீட்கும் எனது வார்த்தையை நான் காப்பாற்றுகிறேன். நாரதர் கந்தனால் வழங்கப்பட்ட விருந்தினை அருந்திய பின்னர் திருச்செந்தூரை விட்டு புறப்பட்டார். வீரமகேந்திரபுரத்தின் அரண்மனை கொடிய அமைதியால் சூழப்பட்டிருந்தது. முழு இராச்சியமும் தங்கள் உறவினர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களை இழந்ததால் துக்கம் கொண்டிருந்தது. வீரமகேந்திரபுரத்தின் முழு புகழும் அழிவின் வாயிலில் இருந்தது. அரண்மனையின் நடைபாதைகளில் கலக்கமாக உலாவிக் கொண்டிருந்தார் மன்னர் சூரபத்மன். அவருடன் அவரது மனைவி ராணி பத்மகோமளையும் இருந்தார். பத்மகோமளையின் நிலையைக் கண்ட சூரபத்மன் மிகவும் வருந்தினார். அவளது முகம் கட்டுப்பாடற்ற கண்ணீரால் வீங்கியிருந்தது. மேலும் அவளது துக்கம் தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருந்தது. சூரபத்மன் வருத்தத்துடன் கூறினார், நான் உன்னை இத்தகைய சோக நிலைக்கு கொண்டு வந்ததற்கு வருந்துகிறேன். உன் நிலையை பார்த்தால் நான் இனி உயிரோடு இருக்க விரும்பவில்லை. நான் எனது அன்பான சகோதரர்களையும் என் குழந்தைகளையும் தேவேந்திரனின் தந்திரத்தால் இழந்துவிட்டேன். அவன் என்னை எதிர்த்து போரிட முடியாது என்பதை உணர்ந்ததும் அவன் கந்தனிடம் அடைக்கலம் புகுந்தான். இவை அனைத்தும் தேவேந்திரனின் கோழைத்தனமான செயல்களால் ஏற்பட்டவை. அவன் அமைதியை விரும்பும் சைவர்களுக்கு ஒரு பேரழிவாக இருந்தான். அவன் அசுரர்களின் மீது ஆட்சி செலுத்திய போது வேத சடங்குகளையும் சமஸ்கிருதத்தையும் நமது மக்கள் மீது பலவந்தமாக திணித்தான். அவன் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான ஒரு நடத்தை விதிமுறையை விதித்தான். அவன் நமது மக்களை இனவாத அடிப்படையில் பாகுபாடு காட்டி தனது குலத்திற்கு அடிமைகளாக நடத்தினான். நான் சைவத்தை அதன் முந்தைய புகழுக்கு மீட்டெடுக்க போராடினேன். தேவேந்திரனை தோற்கடிப்பதே ஒரே வழியாக இருந்தது. நான் அதில் வெற்றியும் பெற்றேன். நான் வீரமகேந்திரபுரத்தில் சைவத்தின் பொற்காலத்தை நிறுவினேன். நமது பெண்கள் தேவேந்திரனின் நடத்தை விதிமுறைகளின் பின்னடைவு கருத்துக்களிலிருந்து விடுதலை பெற்றனர். நமது இராச்சியம் சாதிவாதத்திலிருந்து விடுதலை பெற்றது. என் இராச்சியத்தில் அனைவரும் சமமாக நடத்தப்பட்டனர். என் ஆட்சி சமத்துவத்தை நடைமுறைப்படுத்தியது, தீண்டாமையை ஒழித்தது.
நமது பெண்கள் தேவேந்திரனின் குலத்தின் அந்த புறத்தில் அல்லது அடிமைகளாக முடியாது என்பதை நான் உறுதி செய்தேன். தமிழ் இலக்கியமும் கலாச்சாரமும் புகழும் கீழடி நாகரீகம் போன்று உச்சத்தை எட்டியது. இன்று இவை அனைத்தும் வீழ்ச்சியடைந்துவிட்டன. நாம் ஒரு திருப்பு முனையில் திரும்ப முடியாத ஒரு இடத்தில் இருக்கிறோம். ராணி பத்மகோமளை மன்றாடினார். ஐயனே, ஒரு தாயாக, மருமகளாக, ராணியாக எனது நிலை ஆறுதல் அடைய முடியாததாக உள்ளது. எனது மதிப்புமிக்க மாணிக்கங்களான எனது குழந்தைகளை இழந்ததால் எனது துக்கம் தாங்க முடியாததாக உள்ளது. நான் உங்களை திருமணம் செய்து கொண்டதற்கு காரணம் உங்கள் கருத்துக்கள், தமிழ் மீதான அன்பு, சைவம் மற்றும் அனைவரிடையேயும் சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கான உங்கள் பற்றுதலாகும். நான் உங்களுக்கு அறிவுரை கூறினேன், தேவேந்திரனின் ஆட்சியின் பாதையில் செல்ல வேண்டாம் என்று. அவன் நம்மீது வேத சடங்குகளையும் நடத்தை விதிமுறைகளையும் வர்ணாசிரமத்தையும் பாரம்பரியத்தையும் திணித்தான். அவன் அனைத்து சைவர்களையும் ஒழிக்க விரும்பினான். என் தலைவரே, அவனை தோற்கடித்த பின்னர் உங்களுக்கு ஆட்சி வழங்கப்பட்டது. பல்வேறு நம்பிக்கைகளுக்கு இடையேயான ஒற்றுமையை பின்பற்றுவதற்கு பதிலாக நீங்கள் ஒரே மாதிரியான ஒற்றுமையை திணித்தீர்கள். நீங்கள் வைணவர்கள் மீது சைவத்தை திணித்து அவர்களை பலவந்தமாக சைவர்களாக மாற்றினீர்கள். நீங்கள் ஒரு கருணையுள்ள ஆட்சியாளராகவும் அரசியலிலிருந்து மதத்தை பிரிக்கவும் ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தீர்கள். ஆனால் நீங்கள் அதை நிராகரித்து சைவத்திற்கான மற்றொரு தேவேந்திரனாக மாறினீர்கள். இன்று நாம் இந்த நிலைக்கு வந்ததற்கு காரணம் நமது செயல்களே. நான் இனி இந்த துக்கத்தை தாங்க முடியாது. உங்களை இழக்கும் துயரத்தையும் தாங்க எனக்கு வலிமை இல்லை. நீங்கள் உயிரிழந்தால் நான் உங்களை பின்தொடர்ந்து தீக்குளிப்பேன். உங்கள் மீது எனது மரியாதை மாறவில்லை. நான் உங்களிடம் மன்றாடுகிறேன், கந்தனிடம் சரணடையுங்கள். எனக்கு வாழ்வதற்கு உங்களை மட்டுமே விட்டிருக்கிறார்கள். சூரபத்மன் ஆறுதல் கூறினார். என் அன்பான மனைவியே, எந்த மாற்றத்திற்கும் இப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. இன்று எனது உயிரை காப்பாற்றிய கந்தன், எனது சகோதரர்கள், குழந்தைகள் மற்றும் எனது அன்புக்குரிய பின்தொண்டர்கள் இல்லாமல் இந்த நீண்ட துன்பமான இரவை எனக்கு தண்டனையாக வழங்கியுள்ளார். எந்த நரகமும் எனக்கு இத்தகைய வலி, துக்கம் மற்றும் முழுமையான இழப்பை வழங்கியிருக்க முடியாது. இன்றிரவு எனது வேதனை நான் வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட அதிகமானது. இன்று உயிரோடு இருப்பது ஒரு நரக வேதனையாக உள்ளது. நான் போர்க்களத்தில் ஒரு கண்ணியமான மரணத்தை அடைய விரும்புகிறேன். ஆனால் என் வார்த்தைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பான மனைவியே, வர்ணாசிரமத்தின் விஷம் நமது மக்களிடம் இவ்வளவு ஆழமாக ஊறிப்போகும். மனிதர்களுக்கு இடையிலான சமத்துவமின்மை மற்றும் சகோதரத்துவம் நமது மனிதத்தன்மையை அழிக்கும். நமது உரிமைகளுக்காக, தமிழர்களின் சுயமரியாதைக்காக போராடும் என்னை போன்ற ஒரு நிலையை அடைவார்கள். எதிர்காலத்திலும் வரலாறு தன்னை மீண்டும் மீண்டும் செய்யும். எதிர்கால மக்கள் நிச்சயமாக எனது போராட்டத்தை புரிந்து கொள்வார்கள். கந்தனும் நமது தமிழர்களை நித்தியமாக புரிந்து கொண்டு பாதுகாப்பார். என் வார்த்தைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். அவர் நமது தமிழ் கடவுளாகவும் வீரனாகவும் நித்தியமாக இருப்பார். பத்மகோமல் கேட்டுக்கொண்டார். நமது மக்களுக்கு சிறந்ததை நாம் நம்புவோம். என் தலைவரே, நமது குடிமக்களின் குடும்பத்தினரை சந்திப்போம். அவர்கள் தங்கள் உறவினர்களை இழந்து துக்கம் கொண்டுள்ளனர்.
நமது துக்கத்தில் ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறுவோம். நீதியின் ஆட்சிக்கு ஏன் இவ்வளவு ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று மட்டும் எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. அவர்கள் இருவரும் மங்கிய நிலவொளியிலும் இராச்சியத்தைச் சூழ்ந்திருந்த இருளிலும் அரண்மனையை விட்டு புறப்பட்டனர். இளங்கோவனும் கதிர்சேல்வனும் போர்க்களத்தில் இருந்தனர். அவர்களைச் சுற்றி எங்கும் போர் வீரர்கள், குதிரைகள் மற்றும் யானைகளின் சடலங்கள் குவிந்து கிடந்தன. கழுகுகளும் பருந்துகளும் வானத்தைச் சுற்றி வட்டமிட்டுக் கொண்டிருந்தன. சடலங்களுக்காக பசியுடன் தரையை பார்த்து கொண்டிருந்தன. அவர்கள் போர்க்களத்தில் பரவியிருந்த கொந்தளிப்பான தீயும் காயமடைந்த போர் வீரர்களின் கூச்சலும் அடங்கி போர்க்களம் அழிக்கப்படுவதற்காக காத்திருந்தனர். கதிர்சேல்வன் கேட்டுக்கொண்டார், தலைவரே, இது நமது போரின் 6வது நாள். நாம் போய் நமது கந்தனுக்கும் மன்னர் சூரபத்மனுக்கும் இடையே நடக்கும் கடுமையான போரை பார்ப்போம். இளங்கோவன் ஒப்புக்கொண்டார், நிச்சயமாக கதிர்சேல்வனே, அது பார்க்க வேண்டிய ஒரு காட்சியாக இருக்கும். இளங்கோவனும் கதிர்சேல்வனும் கந்தனுக்கும் சூரபத்மனுக்கும் இடையே நடக்கும் கடுமையான போரை பார்க்க அனைத்து போர் வீரர்களும் போரை நிறுத்தி நின்ற இடத்தை அடைந்தனர். கந்தனின் அம்புகள் சூரபத்மனின் எதிர் அம்புகளால் சமமாக எதிர்கொள்ளப்பட்டன. இது ஈராட்சதர்களின் மோதலாக இருந்தது. சூரபத்மன் இளம் கந்தனின் ஒளி, வலிமை மற்றும் வீரத்தால் மிகுந்த வியப்பும் மதிப்பும் கொண்டிருந்தாலும் அவர் தனது இழப்பால் குருட்டுத்தனமாக பழிவாங்க விரும்பினார். அவர் வீரமகேந்திரபுரத்தின் சிறந்த கொல்லனால் செய்யப்பட்ட அனைத்து அம்புகளையும் பயன்படுத்தினார். சூரபத்மன் இது ஒரு செய் அல்லது இர என்ற போர் என முடிவு செய்திருந்தார். அவரது அம்பு புறாவை காலி செய்துவிட்டார். அவர் கந்தனிடம் தனது ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வருவதற்காக காத்திருக்கும்படி கேட்டார். கந்தன் ஒப்புக்கொண்டு அவர் திரும்பி வருவதற்காக காத்திருந்தார். சூரபத்மன் தனது தேரை ஈட்டிகளால் நிரப்பி திரும்பினார். அவர் கந்தனை நோக்கி ஈட்டியை எறிந்தார். அது கந்தனின் வேலால் எதிர்கொள்ளப்பட்டது. கந்தன் தனது நன்கு கட்டப்பட்ட தோள்களும் வலிமையும் கொண்டு அவரது காலத்தின் சிறந்த ஈட்டி எறிபவராக இருந்தார். கந்தன் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்தார். அவர் தனது பெற்றோரான சம்பாசிவனும் தாய் உமாவும் அவருக்கு அளித்த ஈட்டியை எடுத்தார். அவர் தனது முழு வலிமையுடன் ஒளிரும் வேலை எறிந்தார். அனைவரும் தங்கள் மூச்சை பிடித்து ஈட்டி வானத்தை பிளந்து சூரபத்மனை நோக்கி நழுவுவதை பார்த்தனர். சூரபத்மன் தனது முடிவு தவிர்க்க முடியாதது என்பதை உணர்ந்தார். அவர் கந்தனை வணங்கி தனது கவசத்தை ஊடுருவி தனது வேதனையான ஆன்மாவை நிரந்தரமாக விடுவிக்க வேலுக்கு தனது கைகளை நீட்டினார். வேல் சூரபத்மனை ஊடுருவி அவரை உடனடியாக கொன்றது. கந்தனின் அனைத்து போர் வீரர்களும் தளபதிகளும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேல் வேல் வெற்றிவேல், கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற கோஷங்களால் வானத்தை எதிரொலிக்கச் செய்தனர். இவ்வாறு சமஸ்கிருதம், வேத சடங்குகள், வர்ணாசிரமம் மற்றும் நடத்தை விதிமுறைகளை திணிக்க எதிர்த்துப் போராடிய வீரர் சூரபத்மனின் மாபெரும் வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. அவர் தமிழர்களின் மனதில் நித்தியமாக அழியாதவராக இருந்தார். அவர் தனது காலத்திற்கு அப்பாற்பட்ட சுதந்திரம், சமத்துவம் மற்றும் முன்னேற்றமான சமூகத்தின் சின்னமாக இருந்தார்.